Hello hi welcome back to Gold channel. இன்றைக்கி நவம்பர் பத்தொம்போதாம் தேதி இன்று தங்கம் விலை அதிகரிக்குமா விலை குறையுமா, இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நேற்றுக்கு வந்துட்டு ஒரு கிராமுக்கு நூற்றி நாற்பது ரூபாய் குறைந்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பதினொன்றாயிரத்தி நானூறு ரூபாய்க்கும் ஒரு சவரன் தொண்ணூற்றி ஒன்றாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலை ஒரு கிராமுக்கு மூன்று ரூபாய் குறைந்து நூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய காலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே அதிகரித்து தான் காணப்படுது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பைசா கிட்ட வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. எண்பத்தெட்டு புள்ளி ஐம்பத்தெட்டு பைசா அந்த ரேஞ்சில் வந்து இப்போதைக்கு இருக்குது. ஸோ ஒரு பதினாலு பைசா வந்து ஸ்ட்ரென்தன் ஆகி இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் நமக்கு இருந்தாலும் சர்வதேச அளவில் ஒரு கணிசமான விலையேற்றமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் இன்றைக்கி தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு ஒரு நூற்றி முப்பது ரூபாயிலிருந்து ஒரு இரநூறுபா வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ரேட் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே டைம் இருக்குது. ஸோ அதில் அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் ஒரு கணிசமான விலையேற்றத்தில் இருக்கிற காரணத்தினால இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் நமக்கு இருந்தாலும் வெள்ளியோட விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு ஒரு ரெண்டு ரூபாயிலிருந்து ஒரு ஆறு ரூபாய் வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. சொன்ன மாதிரி இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது. அதில் அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ரேட் அப்டேட் ஆனதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.